இன்று May 6, 1733 உலகின் முதல் அனைத்துலக குத்துச்சண்டை போட்டி நடைபெற்றது. பிரிட்டனைச் சேர்ந்த பாப் விட்டேகர் உலக குத்துச்சண்டை வீரர் என்ற பட்டம் பெற்றார். 1870 மயக்க மருந்தான குளோரோபாம் கண்டுபிடித்த ஜேம்ஸ் சிம்சன் இன்று இறந்தார். 1994 வைகோ தொடங்கிய கட்சிக்கு மறுமலர்ச்சி திமுக என்று பெயர் சூட்டப்பட்டது. 2001 போப் ஜான் பால் சிரியாவின் டமாஸ்கஸ் நகரில் உள்ள உமைத் என்ற பள்ளிவாசலுக்கு வருகை புரிந்தார். வரலாற்றிலேயே ஒரு போப் பள்ளிவாசலுக்கு சென்றது அதுவே முதல் முறை.